Hello viewers, Pandian store new promo. Arasi வந்து அவங்களுடைய அப்பா உடைய சம்மதத்தோட வேற ஒரு கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிடுறாங்க. குமார் கிட்ட வந்து அவங்களுடைய அப்பா, இங்க பார், அரசி எந்த காரணத்தை கொண்டு விடாத சரியா, நீ மறுபடியும் வந்து அரசி கிட்ட பேசு அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. இந்த இடத்துல குமார் யோசிக்கிறாங்க, மறுபடியும் போயிட்டு நம்ம பேசி அரசி பேசுவாளா, அவங்க வீட்டை பா பார்த்து நினைச்சு அவ நம்ம கூட பேசாத போயிட்டாளன்னா அப்படின்ட்டு குமார் யோசிக்கிறாங்க. எவ்வளோ ட்ரை பண்ணாலையும் அரசி அவாய்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா குமாருக்கு வேற ஒரு இடத்துல வந்து பொண்ணு பார்க்கறதுக்காக மதுரை கூட்டிட்டு போறாங்க. அங்கே போய் பார்க்குறாங்க, அதுவுமே செட் ஆயிடுது. உடனே குமார் அவங்களுடைய அப்பா கிட்ட, அப்பா என்னப்பா செட் ஆயிடுச்சு, ஒரு மாதிரி பயமா இருக்குப்பான்றாங்க. அப்போ நான் நினைச்சது நடக்காதா, அரசியை கல்யாணம் பண்ணி அந்த குடும்பத்தை பழி வாங்க முடியாதா, டேய் நீ ஏன்டா அப்படி நினைக்கிறேன்றாங்க. அப்படி நினைக்காத சரியா, நம்பிக்கையா இருன்றாங்க. கண்டிப்பா நம்ம நினைச்சது நடக்கும், ஏன் அது நடக்காது இது நடக்காது நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கன்றாங்க. கண்டிப்பா உனக்கும் அரசிக்கு தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்ட்டுலாம் அவங்களுடைய அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் முத்துவேலு கேட்டுட்டு, என்ன சக்திவேல் என்ன பேசிட்டு இருக்கான்றாங்க. அண்ணன்றாங்க, எதை சொல்லிட்டு இருக்க அரசி அது இதுன்னு சொல்லிட்டு, என்ன அப்ப இதுக்கெல்லாம் காரணம் நீதானா அப்படின்றாங்க. அரசியை கரெக்ட் பண்ண சொன்னது நீதானா அப்படின்னு முத்துவேல் கேட்கவும் சக்திவேல் ஷாக் ஆகுறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.